ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரர் தாவீது மிகவும் அழகாக சொல்லுகிறார், கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார் என்று சொல்லி. அதற்கு முன்பதாக ஒன்றாவது வச வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொல்லி. நாட்களை இரக்க குணமுடையவர்களாக காணப்படுகிறதான பொழுது அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அநேக பாதுகாப்பை கொடுத்து இன்றும் உயிரோடு கூட வைத்திருக்கிறார். ஏன் நான் ஆனாலும் சரி, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அநேக முறை நம்மை அநேக ஆபத்துக்களிலிருந்து நம்மை ஜீவனோடு கூட பாதுகாத்து அவர் உயிரோடு கூட வைத்திருக்கிறார். ஆகையினால நம் நாட்களை பாக்கியவான்களாக தேவனுடைய பிள்ளைகளாக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக நாம் காணப்பட்டிருக்கிறோம். அநேக வாகன விபத்திலிருந்தும் அநேக மழை மழை வெள்ளத்திலிருந்தும் ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்து நம்மை விடுவித்து இம்மட்டும் வழிநடத்தி வந்த கர்த்தருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி செலுத்துகிறவர்களாய் காணப்படுவோம். கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம் கர்த்தருடைய கரங்களை நம்மை ஒப்பு கொடுத்துள்ள ஒரு வாழ்க்கை வாழுகின்றதான பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராய் காணப்படுகிறார். சகலவிதமான தீங்கில் நின்று நம்மை விடுவித்து நம்மை பாதுகாத்து நம்மை உயிரோடு வைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். உலகத்தில் அன்றாட செய்திகளை வாசிக்கின்றதான பொழுது ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஊர்களிலும் தேசத்திலும் அநேக அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், கோர விபத்துக்கள், தீயினால் எரிக்கப்பட்டு அநேகர் மரித்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அடைக்கலமும் கோட்டையுமாக இருந்து என் தேவன் பாதுகாத்து வழி நடத்துகிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களை பகலில் மேகஸ்தம்பத்தினாலும் இரவில அக்னி ஸ்தம்பத்தினாலும் பாதுகாத்த கர்த்தர் நாட்களை தம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாக்கிறார், அவரை விடுவிக்கிறார், அவர்களை தப்புவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய கரங்களை இந்த காலை பொழுதில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீர் எங்களை இம்மட்டும் பாதுகாத்து வந்து இம்மட்டும் நீர் எங்களை உயிரோடு வைத்திருக்கிறீர், உமக்கு நன்றி அப்பா என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தர் நம்மை ஜீவனோடு கூட வைத்திருப்பதின் ஒரு நோக்கம் உண்டு.
அதன் நோக்கத்தை அறிந்தவர்களாக தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக தேவனுடைய கரங்களை நம்மை ஒப்பு கொடுக்கிறதுன பொழுது கர்த்தர் நம்மை சமாதானத்தின் பாதையிலே, சந்தோஷத்தின் பாதையிலே கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். இன்னும் உங்களை பாதுகாப்பார். இன்னும் உங்களை ஜீவனோடு கூட வைத்திருந்து நீடி ஆயுசியம் ஆரோக்கியத்தை உங்கள் வாழ்க்கையில கட்டளையிட்டு சகல விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கிருபை செய்வார். அவருடைய கரங்களை அர்ப்பணியுங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஜீவனோடு கூட வைத்திருக்கிறீரப்பா, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல, கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, இம்மட்டும் நீர் எங்களை ஜீவன் தந்து எங்களை பாதுகாத்து உயிரோடு வைத்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் இம்மட்டும் ஜீவனோடு கூட இருப்பது தேவனுடைய பெரிதான கிருபையப்பா. அந்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. தம்முடைய பிள்ளைகளை மட்டும் பாதுகாத்து வழிநடத்தினீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மட்டும் ஜீவன் சுகன் பலன் ஆரோக்கியம் தந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாட்களும் என் தேவன் நீர் வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.